Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புத்தகம் என்பது காரிருளில் செல்பவர்களுக்கு பேரொளியாகவும் வழித்தவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கின்றது. உலகின் மா மேதைகள் அனைவருமே புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தினாலேயே உருவானார்கள். இத்தகைய புத்தகங்களை பற்றியும் அதன் பயன்களை பற்றியும் இங்கே நான் பேச உள்ளேன். இன்றைய குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிப்பதன் குறித்தும் அதன் நன்மைகள் குறித்தும் தெரியப்படுத்தி அவர்களை புத்தகம் பயில தூண்டுதல் வேண்டும். ஒருவர் வாசிக்கும் சிறந்த புத்தகமே அவரின் சிறந்த நண்பர்களாக கருதப்படுகின்றன. நமது ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக்கி நமது அறிவை மேம்படுத்திக் கொள்வதற்கு புத்தகங்கள் பேருதவி புரிகின்றன. புத்தகங்கள் என்றால் தேவையற்ற புத்தகங்களை படிப்பதல்ல. அறிவியல் நூல்கள், மாமேதைகளின் சரித்திர நூல்கள், சமய நூல்கள் போன்ற நமது அறிவு பசிக்கு தீனி போடும் நூல்களை எடுத்து பயில்தல் வேண்டும். வாசிப்பது பழக்கத்தை உண்டாக்கிக் கொள்வதன் மூலமே ஒருவரின் இன்றைய தலைவர்கள் இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்களாய் பரிணமிக்க முடியும். புத்தகங்கள் குறைவாக கிடைத்த காலத்தில் நிறைய அறிஞர்கள் உருவானாலும் அவர்கள் படிப்பதற்கு போதிய புத்தகங்கள் இல்லை. ஆனால் இன்று புத்தகங்கள் நிறைய இருந்தாலும் படிப்பதற்கு யாரும் இல்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மனிதனை அறிவுள்ளவனாய் பூரணத்துவம் பெற்றவனாய் மாற்றுவதே புத்தகங்களே. புத்தகம் வாசிக்கும் வாயிலாகவே ஒருவரின் சிந்தனை திறன் மேலோங்கும், சொல் வளமும் கற்பனை வளமும் பெருகும். எதை பற்றியும் எவரிடமும் தயக்கமின்றி பேச முடியும். தனிமையில் சிக்குண்டு தவிப்பதை இது தடுத்து விடுகிறது. மன அழுத்தத்தை குறைக்கின்றது. உலகின் பல மொழிகளில் எண்ணற்ற புத்தகங்கள் இருக்கின்றன. அவை அவை அவரவர் உள்ளூர் மொழி மாற்றம் செய்யப்பட்டு தருகின்றன. உலகின் பல கலாச்சார மற்றும் அறிவியல் தகவல்களை அறியவும் இலக்கிய சிந்தனையை மேம்படுத்திக் கொள்ளவும் புத்தகங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. வாழ்வின் நெறிமுறைகள், நல்லொழுக்கம், நற்குணங்கள் என்றும் என்றும் அனைத்தும் நம்முள் விதைப்பவையே சிறந்த புத்தகமாகும். எத்தனை முறை படித்தாலும் படிக்கும் ஆர்வத்தை தூண்டுவதே சிறந்த புத்தகமாகும். எடுத்த புத்தகத்தை இடையில் கீழே வைத்து விடாமல் செய்வது எதுவோ அதுவே சிறந்த புத்தகம். ஒவ்வொரு பக்கமும் நமக்கு தேவையான குறிப்புகளை தருவது எதுவோ அதுவே சிறந்த புத்தகமாகும். அமெரிக்க பிரதமர் ஆபிரகாம் லிங்கன் சொல்கிறார், தான் படிக்காத புத்தகத்தை எவர் தனக்கு அளிக்கிறாரோ அவரை எனது சிறந்த நண்பன் என்று நான் கூறுவேன் என்கின்றார். தினசரி நாம் இரவில் தூங்குவதற்காக படிக்கும் புத்தகம் நல்ல புத்தகம் இல்லை. நம்மை தூங்க விடாமல் நமது அறிவு விழிப்பை எது ஏற்படுத்துகிறதோ அதுவே சிறந்த புத்தகமாகும். நல்ல நூல்கள் என்பது நாம் படிக்கும் நே நாம் படிப்பதற்காகும் நேரத்தை விட அதனை தேர்ந்தெடுக்க ஆகும் நேரமே அதிகம் எனப்படும். எனவே நல்ல நூல்களை நேரம் எடுத்து நமது வாழ்க்கைக்கு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தரும் புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். நன்றி.